நம்ம சேனலில் பார்க்க இருக்கும் நண்பர்களே, பொதுவாக ஒரு படத்துக்கு பாட்டை உருவாக்குறதுக்கு முன்னே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய சம்பவமே நடக்கும். அதுலேயும் முன்னர் காலகட்டங்களில் 60, 70களில் மிகப்பெரிய இடத்துல இருந்த கண்ணதாசனும் MSVயும் சேர்ந்து ஒரு பாட்டை உருவாக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். அதை நம்ம ஒரு புத்தகமாகவே வந்து போடலாம். அந்தளவுக்கு ஒரு பயங்கரமான சம்பவங்கள் தான். அப்படி சிவாஜி சாருடைய ஒரு படத்துக்கு ஒரு மிகப்பெரிய சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, படத்துடைய பாட்டுக்கு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி கண்ணதாசன் லிரிக்ஸை வந்து எழுதிட்டாரு. அந்த லிரிக்ஸை கொண்டு போய் MSVட்ட கொடுக்கும்போது அவருக்கு பிடிக்கல. பிடிக்காம டியூனை போட்டு பாட்டை வந்து ரெடி பண்ணி முடிச்சிருக்காங்க. ஒரு திருப்தி இல்லாமல் நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்காரு. எப்படின்னா இந்த பாட்டு கண்டிப்பாக ஹிட்டே ஆகாது அப்படின்னு சொல்லி தான் வந்து இருந்திருக்காரு. ஆனால் அதுக்கடுத்து நடந்தது தான் மிகப்பெரிய சம்பவம். அது என்ன அப்படிங்கிறதையும், எந்த படம் அது, எந்த பாடல் அது அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன படம் அது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது என்ன படம்னா 1962 சிவாஜி சாரோட நடிப்பில் PR Pantulu டைரக்ஷனில் வெளியான பலே பாண்டியா படம் தான். இந்த படத்தில் இருக்க ஒரு பாட்டு தான் MSVக்கு கம்போஸ் பண்ணும்போது பிடிக்கவே இல்லை. அது எந்த பாட்டு அப்படிங்கிறத நான் லாஸ்ட் வந்து சொல்கிறேன். PR Pantulu எனக்கு இந்த மாதிரி ஒரு பாட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். சரி ஓகே அப்படின்னு சொல்லி கண்ணதாசனும் சூப்பரான வரிகளை எழுதுறாரு. அந்த வரிகளை டியூன் போடும்போது MSVக்கு பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி டியூன் வந்து போடுறாரு. போட்டு முடிச்சதுக்கப்புறமா கண்ணதாசன்ட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இந்த வரிகள் வந்து சரியில்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சொன்ன உடனேயே PR Pantulu அந்த வரிகளை வாங்கி படிச்சிருக்காரு. அவருக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. இந்த வரிகள் நல்லா தான் இருக்குது, ஏன் இந்த வரிகள் பிடிக்கலன்னு சொல்கிறீங்க, இதுக்கு டியூன் போடுங்க நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் கண்ணதாசனுமே இந்த வரிகள் நல்லா தான் இருக்குது, நீ வந்து டியூன் போடு, கண்டிப்பாக பாரு இந்த பாட்டு செம ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. இவங்க இப்படி சொன்னாலுமே MSVக்கு வந்து சுத்தமாக நம்பிக்கையே இல்லை. இந்த பாட்டு ஃப்ளாப் ஆயிரும் அப்படின்னு நினச்சி தான் டியூனே வந்து போட்டிருக்காரு. ஆனால் படம் வெளிவந்த உடனே பார்த்திங்க அப்படின்னா பாட்டு மிகப்பெரிய வச்சு வந்து அடையுது. சரி இந்த அளவுக்கு சொல்கிறீங்களே அது எதை தான் பாட்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா இந்த பாட்டு தான் அது.
அத்திக்காய் காய் காய் அலங்காய் வெண்ணிலவே.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இந்த ஒரு சம்பவத்தை படிக்கும்போது நான் ஆச்சரியப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, எந்த பாட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் ரொம்ப வந்து ஆச்சரியப்பட்டேன். அதுக்கப்புறம் அந்த பாட்டை போய் கேட்டு பார்க்கும்போது உண்மையிலே இந்த பாட்டுக்கு இந்த சம்பவம் நடந்தது அப்படிங்கிறது சரிதான். ஏன்னா நல்லா தானே இருக்குது. இப்போ இந்த பாட்டை கேட்டிங்கல்ல, சூப்பரான ஒரு பாடல் தான். இந்த பாட்டுக்கு இந்த அளவுக்கு சூப்பராக டியூனையும் போட்டுட்டு இந்த பாட்டு ஹிட் ஆகுதுன்னு சொன்னால் யார் தான் ஒத்துப்பா? உண்மையிலே வந்து இந்த ஒரு சம்பவம் வந்து இந்த படத்தில் வந்து நடந்திருக்கு. இப்போ இந்த பாட்டை நீங்கள் கேட்டிங்கல்ல, உங்களுக்கு ஒரு ஆடியன்ஸாக எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஒன்லி சிவாஜி கணேசன் சேனல் வந்து இப்போ ஃபேஸ்புக்லையும் அவைலபிளாக இருக்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜி சாரை பற்றி பார்க்கக்கூடிய நம்மளுடைய ரசிகர்கள் வந்து அதிகமாக யூடியூப்பை விட ஃபேஸ்புக்கில் தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம சொல்லக்கூடிய கருத்து இன்னும் நிறைய மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் ஃபேஸ்புக்கில் இப்போ வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். கீழே லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஃபேஸ்புக்கில் நம்மளுடைய சேனலை எல்லாருமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயுமே நிறைய வீடியோஸ் வந்து வரப்போகுது. இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.